Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு மே மாதத்திற்கான ராசி பலன்களை அனைத்து ராசிகளுக்கும் பார்க்கலாம். இந்த மே மாதம் ஒரு ஸ்பெஷலான கிரக பெயர்ச்சி இருக்கு. இந்த மாதம் மே ஒன்னாம் தேதியே குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். இதனால இதுவரைக்கும் நன்மைகளை பெற்றுக்கொண்டிருந்த ராசிகள் சற்று சாதகமற்ற பலன்களையும், இதுவரைக்கும் நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ராசிகளுக்கு நன்மைகளையும் கொடுக்க வருகிறார் குரு. உங்களுடைய ராசிக்கு குரு அமரும் இடம் மாறுபட போகிறது. அவருடைய பார்வைப்படும் இடங்களும் மாறுபட போகிறது. அதனால இந்த வருடத்துல இதுவரைக்கும் சொன்ன பலன்கள்ல இருந்து சற்று மாறுபட்டு இருக்க போகுது. அதை இப்போ விரிவா பார்க்கலாம். கடகம் கடக ராசிக்கான மே மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கடக ராசிக்கு ஒரு பாசிட்டிவான மாதமா ஆரம்பிக்குது. மே ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருந்து குரு பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான கிரக பயிற்சி. குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து இது வரைக்கும் தொழில்ல ஓரளவு நன்மைகளை தான் செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா குருவுக்கு பத்தாம் இடம் அவ்வளவு உகந்த இடம் இல்லை. ஆனாலும் உங்களுடைய பாக்கியாதிபதியா குரு இருந்ததுனால, பத்தாம் இடத்துல இருந்ததுனால உங்களுடைய தொழிலை அவ்வளவா கெடுக்காம இருந்தார். தொழிலை வளர்ச்சி அடைய செய்யலைன்னா கூட உங்களுடைய தொழிலை குரு கெடுக்கல. இந்த மாதம் குரு பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். குருவிற்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்கள்லையும் குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்களை, அதிகபட்சமான பலன்களை, அதிகபட்சமான நன்மைகளை உங்களுக்கு குரு கொடுப்பார். பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அந்த இடத்துல குரு அமர்றது உங்களுக்கு தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். நீங்க எந்த வேலைக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல வெற்றி அடையிற அமைப்பை குரு உங்களுக்கு கொடுப்பார். அஷ்டம சனியின் ஆதிக்கத்துல இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கிற ஒரு குரு பயிற்சியா அமைய போகுது. இந்த மாதம் ஆரம்பத்திலேயே சந்திரன் உங்களுடைய ராசியை நேரா பார்க்கறதுனால உங்களுடைய மனமும் உடலும் வலிமையா திடமா இருக்கும். எதையும் சமாளிச்சிடுவோங்கிற ஒரு மன தைரியத்தை உங்களுக்கு சந்திரன் உங்களுக்கு இந்த மாதம் கொடுப்பார். இந்த மாதம் கடகராசிக்கு ஒரு ஸ்பெஷலான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல உங்களுடைய இரண்டாம் அதிபதி சூரியன் உச்சமா இருக்காரு. உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி, அதாவது உங்களுடைய இரண்டாம் அதிபதி, பத்தாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய லாபாதிபதி, உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி, இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறது.
தொழில் வளர்ச்சிக்கு, தொழில் முன்னேற்றத்திற்கு, தொழிலில் லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான மாதமா இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதம் உங்களுக்கு அதிகபட்சமான லாபம், பொருளாதார உயர்வு, தன வரவு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மகாதன யோகங்கிற ஒரு நல்ல யோகம் இந்த மாதம் கடகராசிக்காரருக்கு ஏற்படுது. அதனால பொருளாதாரத்திற்கும் தன வரவுக்கும் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் குரு பார்க்கிறார். மூன்றாம் இடத்தால இது வரைக்கும் நீங்க அஷ்டம சனியால அல்லல் பட்டுட்டு கொஞ்சம் உங்களுக்கு மனக்குழப்பங்கள், எதை செய்யவும் ஒரு பயம் ஏற்பட்டிருந்தது உங்களுடைய மனசுக்குள்ள. ஆனா இந்த மாதம் அந்த பயமெல்லாம் நீங்கி அனைத்தையும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொஞ்சம் கொஞ்சம் இப்ப செயல்பட ஆரம்பிக்கும். நமக்கும் அதிர்ஷ்டம் கொஞ்சம் செயல்படுதுங்கிற ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் எதை யோசிக்கவும் பயப்பட்டுட்டு இருந்த கடகராசிக்காரர்கள் இனிமே ஒரு சுதந்திரமான சிந்தனைகள், தொலைநோக்கு பார்வையோட சிந்திப்பீங்க. குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுடைய திருமண விஷயங்கள்ல கூட இனிமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் ஏற்படும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல ஒற்றுமை, புரிந்து கொள்ற தன்மை இதெல்லாம் ஏற்படும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் திருமணம் ஆகிற வாய்ப்பு குரு பலன் இந்த வருடத்துல இருந்து இந்த மாதத்துல இருந்து ஆரம்பமாகுது. நீங்க தாராளமா திருமணத்திற்கு வரன் பார்க்கலாம், வரன் அமையும், உங்களுக்கு திருமணமும் நடக்கும். வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கிற மாதமா இந்த மாதம் அமையும். ஏன்னா நல்ல பொருளாதார வரவு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலை இருக்கிறதுனால, ஜீவனஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதம் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா தந்தை தந்தை ஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கு. தந்தையோட உடல் நலத்துல கவனம் செலுத்துங்க. எல்லாமே நடந்தாலும் அதை உங்களால அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்காது இந்த மாதம். எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு இந்த மாதம். ஆனாலும் ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு மன அழுத்தம் உங்களோட மனசுக்குள்ள இருக்கும். எல்லாமே பாசிட்டிவா அமைஞ்சாலும் அதை மனப்பூர்வமா அனுபவிக்கிற ஒரு மனநிலை உங்களிடம் இல்லாம இருக்கும் இந்த மாதம். சனி எட்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். அஷ்டம சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமைய போகுது. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் எல்லாமே சனியை தவிர ஒன்பதாம் இடத்தை தவிர சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் அமர்ந்து அந்த இடத்த பாவத்துவப்படுத்துறதும் ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்குது. மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஓரளவுக்கு குருவோட பார்வையும் ஒரு ஒரு சில நல்ல இடங்கள்ல படுறதுனால அந்த இடத்தோட அமைப்புகளும் உங்களுக்கு நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஓரளவுக்கு அமைதி திரும்பும்.
சனியோட பார்வை குடும்பஸ்தானத்துல விழுது. இது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஆனா அதை நிவர்த்தி செய்யற விதமா ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய குடும்பத்துல ஓரளவு கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு நல்ல புரிதல் இருக்கும். அதனால குடும்பத்துல குழப்பங்கள் கொஞ்சம் குறையும் இந்த மாதம். கடகராசிக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமைகிறது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.